நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம், அம்மா பஅத். அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலாவுடைய பேரருள் பெரும் கருணை அல்லாஹ் நம்மை எல்லாம் மூமின்களாக முஸ்லிம்களாக தனது ஹபீபு நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அருள் நிறைந்த உம்மத்தினர்களாக பிறக்கச் செய்தான். அந்த அல்லாஹ்வுக்கு எல்லா புகழும். அல்ஹம்துலில்லாஹ். மேலும் அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா அல்லாஹையும் ரசூலையும் சந்தோஷப்படுத்தக்கூடிய நற்காரியங்களில் நம்மை ஈடுபடுவதற்கு தௌஃபீக் செய்தான். அந்த அல்லாஹ்வுக்கு எல்லா புகழும். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். அன்புமிக்க பெரியவர்களே, பொதுவாக மனிதன் குறைந்த நேரத்தில் அதிகமாக சம்பாதிக்க வேண்டும் என்று ஆசைப்படுவான். ஒரு மனிதன் ஒரு மாதமெல்லாம் வேலை செய்தால் மாதத்துக்கு ஒரு பத்தாயிரம் ரூபாய் சம்பாதிக்கிறான். ஒரு மனிதன் அந்த பத்தாயிரம் ரூபாயை ஒரே நாள்லேயே சம்பாதிச்சான். ஜி அப்போ ரொம்ப சந்தோஷம். கடை வச்சிருக்கிறார், ஒரு நாளைக்கு பத்தாயிரம் ரூபாய் லாபம் வருது. இன்னும் சிலர் அந்த பத்தாயிரம் ரூபாயை ஒரு மணி நேரத்திலும் கூட சம்பாதிப்பார்கள். இப்போ குறுகிய நேரத்தில் அதிகமாக சம்பாதிக்க வேண்டும் என்று நாம் ஆசைப்படுகிறோம். அந்த மாதிரி வாய்ப்பையும் அல்லாஹ் நமக்கு நிறைய கொடுத்துருக்கான். இப்போ இங்கே மகரிபிலிருந்து இஷா வரையிலேயும் தாலீம் மஜ்லிஸ், திக்ர் மஜ்லிஸ் நடைபெற இருக்கிறது என்று கண்ணியத்திற்குரிய ஹசரத் கிப்லா அவர்கள் மகரிப் தொழுத பின்பு அறிவிப்பு செய்தார்கள். எல்லாம் உட்கார்ந்துருக்கோம். இப்போ நாம் இந்த இடத்தில் நாம் உட்கார்ந்திருப்பதன் நோக்கம் என்ன? இங்கே எல்லாம் உட்காந்துருக்கோமே, என்ன நோக்கத்தில் உட்காந்துருக்கோம்? என்ன அண்ணன் நீங்கள் சொல்லுங்க, எதுக்காக உட்காந்துருக்கோம்?
அல்லாஹ்வின் பொருத்தத்தை அடைந்து
அல்லாஹ்வின் பொருத்தத்தை அடைவதற்கு. வேற வேறு நோக்கம் எதுக்காக உட்காந்துருக்கோம் நீங்கள்?
அல்லாஹ்வுடைய உங்களை பற்றி பேச.
போகல, அல்லாஹ் பற்றி பேசணும், அல்லாவுடைய பேச்சை கேட்கணும் அதுக்கான. வேறு இங்கே உட்காந்துருக்கோம் பயான் கேட்பதற்காக. இல்லை, ஒவ்வொருத்தரும் ஒன்று சொல்கிறேன், ஒரே நேரத்தில் ஒரு கல்லிலே ரெண்டு மாங்கான்னு சொல்லுவாங்கள்ல, அது மாதிரி ஒரே நேரத்தில் பல சம்பாதிக்க முடியும். இங்கே பாருங்க, பள்ளிவாசலில் உட்காந்துருக்கோம், பயான் கேட்பதற்காகன்னு சொன்னாங்க. அவங்க தான் அல்லாஹ்வுடைய புகழை சொல்லவும் கேட்கவும் உட்காந்துருக்கோம்னு சொன்னாங்க. சரிங்களா? இதே நேரத்தில் இப்படி ஒரு நீயத்தை கூட வச்சுக்கோங்க. இந்த பள்ளியில் நான் உட்கார்ந்து இருக்கும் போதெல்லாம் ஏத்திகாஃபை நீயத்தை வைத்துக் கொண்டேன். பள்ளிவாசலில் அஞ்சு நிமிஷம் கூட நம்ம உட்கார்ந்தாலும் ஏத்திகாஃபை நீயத்தை வச்சுக்கலாம். வச்சுக்கிட்டா அந்த பள்ளி இருக்கும் காலமெல்லாம் முஅத்தகிஃப் ஏத்திகாஃப் இருப்பார், அவருடைய நன்மையும் கூட கிடைச்சிடும். இப்போ பயான் கேட்ட நன்மையும் கிடைச்சிரும், ஏத்திகாஃபுடைய நன்மையும் கிடைச்சிடும். எந்த அளவுக்கு சொல்கிறாங்க, பள்ளிவாசலில் ஒருத்தரை பார்க்குறதுக்காண்டி வர்றீங்க, ஹசரத்தை பார்க்குறதுக்காண்டி ஒரு நிமிஷம் உள்ளே வந்துட்டு கிராஸ் பண்ணிவிட்டு போயிடுறீங்க. ஹசரத் உங்களை அத்தா கூப்பிட்டாங்க அப்படின்னு அந்த உள்ளே வந்துட்டு போகிறோம்ல, அந்த டைமில் நவைத்துல் ஏத்திகாஃப், நான் பள்ளிவாசலில் ஏத்திகாஃபை நியத்து வச்சுக்கிட்டேன் அப்படின்னு சொன்னால் அந்த ஒரு நிமிஷமும் ஏத்திகாஃபுடைய நன்மை கிடைக்கும். அல்ல அதற்காக எத்தனையோ பாவங்களை மன்னிக்கிறான், எத்தனையோ தரஜாக்களை உயர்த்துறான். ஜி அப்போ இங்கே பள்ளியாக இங்கே உட்காந்துருக்குறோம், நாம் வெறும் பயான் கேட்பதற்குன்னு உட்காந்தா அது நன்மை. இன்னொரு நன்மை எப்படி பெற்றுக்கொள்ளலாம்? ஏத்திக்காவுடைய நீத்து வச்சுக்கிட்டா ரெண்டாவது நன்மை. மூணாவது சொல்லுங்க பார்ப்போம், என்ன நீத்து வைக்கலாம்? இன்னொரு நீத்தும் வைக்கலாம். என்ன? இஷா பாங் சொல்ல போகிறாங்க, நான் இஷா ஜமாத்தை தொழுவதற்காக அமர்ந்திருக்கிறேன் அப்படின்னு சொன்னால் பெருமானார் சொன்னாங்க, ஒரு தொழுகைக்கு ஒரு தொழுகைக்காக ஒருவன் காத்து கொண்டிருக்கும் நேரமெல்லாம் அவன் தொழுது கொண்டிருந்த சவாபை அல்லாஹ் தருகிறான். இப்போ நீங்கள் மகரிப் தொழுகைக்கு நம்ம கடைசி நேரத்தில் வராமல் ஆறு இருபதுக்கு மகரிப்னு சொன்னால் ஆறு மணிக்கே வந்து ஒதுவு செய்துவிட்டு பள்ளிவாசலில் அமர்ந்திருந்தால், இப்போ நாம் அந்த இருபது நிமிஷம் சும்மா உட்காந்துருக்கோம், எந்த வேலையும் நீங்கள் செய்ய வேணாம், சும்மாவே உட்காந்துருந்தா கூட தொழுது கொண்டே இருந்தால் என்ன நன்மையோ அந்த நன்மையை அல்லாஹால தருகிறான்.
அப்போ இப்போ என்ன நீ வச்சுக்கணும்? நான் ஏற்றுக்கா இது வச்சு வச்சுக்கோமா எல்லாரும் இன்ஷா அல்லாஹ். சரி, இத்துடனே இஷா பாங்க சொன்னதுடன் தொழுவதற்காக நீயத்து வைத்து கொண்டேன் அப்படின்னு நீத்து வச்சுட்டோம். அப்போ இப்போ தொழுகிற சவாபு, இப்போ தொழுதுட்டு இருக்கிற சவாபு கிடச்சிக்கிட்டே இருக்கு. சும்மா உட்காந்துருக்குறோம், தொழுகிற சவாபு, குனிஞ்சு நிமிர்ந்து தொழுகிற சவாபு இலவசமாக கிடைக்கும். ஆச்சுங்களா? மூணு நன்மை ஆயிடுச்சு. இப்போ ஒரு கல்லில் மூணு மாங்காவாச்சு. ஜி ஒன்று பயான் கேட்குற சவாபு, ஆ பயான் கேட்குறோம் அந்த சவாபு, ஆ ரெண்டாவது ஏத்திக்காவுடைய சவாபு, மூன்றாவது தொழுகையை எதிர்பார்க்கிற சவாபு, நாலாவது இங்கே உட்கார்ந்துருக்க நேரத்தில் நம்ம சும்மா உட்காந்துருக்காம ஏதாவது திக்ரு செஞ்சுட்டு வர்றார். பயான் காது கேட்குது, மனசுக்குள்ள அல்லாஹ் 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 இல்லை சல்லல்லாஹு அலைஹி ஸல்லல்லாஹு அலைஹி ஸல்லல்லாஹு அலைஹி ஸல்லல்லாஹு அலைஹி ஸல்லல்லாஹு அலைஹி மனசுக்குள்ள அல்லாஹு அல்லாஹ் லா இலாஹ இல்லல்லாஹ். ஏதாவது அப்போ திக்ரு செஞ்ச சவாபும் கூட சேர்ந்து கிடச்சிருது. ஒரே நேரத்தில் நாலு கல், நாலு மாங்காய், ஒரு கல்லில் நான்கு மாங்காய், திக்ரு செஞ்ச சவாபும் கிடச்சிருது. ஆரம்பிச்சுங்களா? இங்கு சொல்லப்படக்கூடிய ஹதீஸுகளை நான் கேட்டு நான் அறிந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். நானும் அப்போ தலீம் தஅல்லும், மார்க்க கல்வியை கற்றுக்கொள்வதும் கற்றுக் கொடுப்பதும் அது இன்னும் உயர்ந்த நன்மை. அந்த நன்மையும் கூட கிடைக்கும். அல்லாஹ் ஜல்லஷானு தாலாவை புகழ்கிறோம், அந்த நன்மையும் கிடைக்கும். இப்போ ஹசரத் அவர்கள் பயான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பேரை சொல்லுகிற பொழுது நாம் சலவாத்தும் சொல்லுகிறோம் அப்படின்னு இதை வச்சுக்கிட்டோம், அதுக்கு ஒரு பயான் கிடைக்கும், சவாபு கிடைக்கும். இந்த பயானை கேட்டு இன்ஷா அல்லாஹ் நான் ஏதோ ஒரு விஷயத்தை அமல் செய்ய இருக்கிறேன், இதை கேட்டு நான் அமல் செய்கிறேன் இதை வச்சுக்கிட்டோம், அதுக்குரிய சவாபும் சேர்த்து கிடைக்கும். பாருங்க, இந்த பயானை நான் கேட்டு மற்றவர்கிட்ட சொல்ல விரும்புகிறேன், நீ சொல்ல விரும்புகிறேன் நீ வச்சா சவாபு எல்லாம் கொடுத்துட்றான். அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா ஒரு விஷயத்தை நீ ஆசை வச்ச உடனே சவாபு கொடுத்துட்றான். அந்த விஷயத்தை நாம் செயல்படுத்தினா ஒன்றுக்கு பத்து அடுத்த விஷயம். நீ பயான் நீங்கள் கேட்குறீங்க, கேட்கும் போது இதை நான் கேட்டு என்னால் முடிந்தவரை மற்றவர்களுக்கு இதை நான் எத்தி வைப்பேன் அப்படின்னு நீயத்தோடு கேளுங்க. நான் கேட்டுவிட்டு மதரஸ் பள்ளிவாசலை விட்டு வெளியே செல்வதற்கு முன்னால் அதை மறந்து விடுவேன், அதை யாருக்கும் சொல்லவும் மாட்டேன், நான் அமல் செய்யவும் மாட்டேன் அப்படின்னு கேட்கக்கூடாது. ஆ நானும் அமல் செய்வேன் நீ வச்சா அதுக்கு ஒரு சவாபு. நான் இதை இன்ஷா அல்லாஹ் நான் போய் குறைந்தபட்ச மனைவி பிள்ளைகளுக்காவது இதை சொல்லுவேன், நீயத்து வைங்க, அதுக்கு ஒரு சவாபு.
அதே மாதிரி ஒரே நேரத்தில் எத்தனையோ சவாபுகளை அல்லாஹ் ஜல்லஷானு தாலா இந்த ஒரு விஷயத்தில் நம்ம கொடுப்போம். ஒரே சின்ன விஷயம்தான், அதில் யார் யார் எந்த நிய்யத்திலே கொடுக்கிறார்களோ, எந்த நிய்யத்திலே அந்த நேரத்தை செயல்படுத்துகிறார்களோ அந்த அளவுக்கு அல்லாஹ் ஜல்லஷானு தாலா நன்மையை கொடுக்குறான். எல்லாம் எல்லாரும் ஒரே மாதிரி இல்லை. அகர்ச்சே தர் சஃபே மஸ்ஜித் ஹமாரா பீனி இஸ்தாதா நமாஸே ஆரிஃபான் தீகர் நமாஸே ஆமியான் தீகர்ண்டா. ஒரே சஃபில் எல்லாரும் வரிசையாக நின்று தொழுவதாக நீங்கள் பார்க்கிறீர்கள். முப்பது பேர் ஒரே சஃபில் நிற்கிறாங்க, எல்லாருக்கும் சவாபு ஒரே மாதிரி இல்லை. ஒருத்தருக்கு சவாபு கிடைக்குது பத்தில் ஒன்று, ஒருத்தருக்கு பத்தில் ரெண்டு, ஒருத்தருக்கு பத்தில் அஞ்சு மடங்கு, பத்தில் எட்டு, பத்துக்கு பத்து சவாபு சில பேருக்கு. ஒரு சில பேருக்கு அவங்க சுகூதில் இருப்பாங்க, அளவற்ற நன்மை, கணக்கே இல்லாத நன்மை. அந்த அந்த எண்ணங்களை பொறுத்து மாறுபடுகிறது. ஒரு சிலர் தொழுகிறார்கள், அந்த தொழுகையின் காரணமாக அவருக்கு நரகம் என்றெல்லாம் சொல்கிறோம். ஏன்? மற்றவர்கள் என்னை பார்த்து புகழ வேண்டும் அப்படின்னு தொழுகிறார். சவாபு கிடைக்காது, தண்டனை தான் கிடைக்கும். எல்லாம் நம் அனைவரையும் பாதுகாக்கும். ஒரு ஒரு ரூபாய் காசு கொடுக்கிறார். ஒரு சில பேருக்கு ஒன்றுக்கு பத்து, ஒரு சில பேர் ஒன்றுக்கு இருபது, ஒன்றுக்கு நூறு, ஒன்றுக்கு இரநூறு, ஒன்றுக்கு எழுநூறு, ஒன்றுக்கு பல லட்சம். எல்லாருக்கும் ஒரு மாதிரி இல்லை. அவங்க கல்வியில் என்ன எண்ணம் இருந்தது அதை வச்சு தான் அந்த செயல்கள் கணக்கிடப்படுகிறது. இன்னமல்ல அமாலு பின்னியாத், அமல்கள் எல்லாம் எண்ணங்களை கொண்டு தான் தீர்மானிக்கப்படுகிறது. இன்னமா லிக்குல்லி மிரியும் மானவா, ஒவ்வொருவருக்கும் எதை அவர் எண்ணினாரோ அது கிடைக்கும். ஒருத்தர் கேட்டார், நம்ம நம்மகிட்ட ஒரு காசு இருந்துச்சு, ஒரு அஞ்சு ரூபா ஒரு பத்து ரூபா கொடுத்துட்டோம். அல்லாஹ் கொடுக்க சொன்னால் தர்மம், அதனால கொடுத்தோம், சவாபு கிடைக்கும். ஜி அவர் சொந்தக்காரராக இருக்கார், அதுக்காக கொடுத்தோம், இன்னொரு மடங்கு சவாபு கிடைக்கும். பாவம் உண்ணுவதற்கே வழியற்றவராக இருக்கிறார் இருக்கிறார் இந்த காசு இல்லைன்னா அவர் என்ன செய்வாருன்னு தெரியல, இன்னும் கொஞ்சம் அவர்கிட்ட கொடுக்குறான், இன்னும் கொஞ்சம் சவாபு கூட கிடைக்கும். ஜி கொடுக்கிற இடத்தை பொறுத்து, குரு கொடுக்கிற நேரத்தை பொறுத்து நன்மைகள் மாறுபடும். இப்போ நம்ம ஊரில் கொடுத்தா ஒன்றுக்கு பத்து கிடைக்கலாம். மதினா ஷெரீஃபில் போய் தர்மம் செஞ்சீங்க, ஒன்றுக்கு ஐம்பதாயிரம், ஒரு ரூபா கொடுத்தா ஐம்பதாயிரம் ரூபா.
இதே மக்காவில் போய் கொடுத்தீங்க எவ்வளோ கிடைக்கும் சவாபு? ஒரு ரூபாய்க்கு ஒரு லட்ச ரூபா சவாபு. ஒரு ரூபா கொடுத்தா ஒரு லட்ச ரூபாய் கொடுத்த சவாபு. கொடுக்கிற இடத்தை பொறுத்து, கொடுக்கிற நேரத்தை பொறுத்து, அந்த வாங்கக்கூடியவனுடைய தகுதியை பொறுத்து. சில பேர் இருப்பாங்க, தெரு தெருவாக வந்து பிச்சை எடுக்கக்கூடியவங்க இருப்பாங்க. நீ அவங்களுக்கு காசு பத்து ரூபா கொடுத்த வாங்கிக்குவான், கொடுக்காட்டி யார்கிட்ட போய் வாங்கிக்குவான், பக்கத்து வீட்டில் போய் வாங்கிக்குவான். காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் வேலையே பிச்சை எடுக்கிறது தான். இவர்களுக்கு கொடுத்தா சவாபாக இருக்கா? சவாபு கிடைக்குமா? கிடைக்கும். ஒரு சில பேர் இப்போ யார்ட்டையும் கேட்க மாட்டான். அவனுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். வீட்டில் அவனும் பட்டினி, அவன் பீவியும் பட்டினி. ஆனால் யார்கிட்டையும் மனசு விட்டு கேட்க முடியாது. நாமெல்லாம் யோசிக்கணும், பாவம் இந்த மனுஷன் என்ன செய்கிறார், வியாபாரமும் இல்லையே, அவருக்கு தொழிலும் இல்லாமல் சும்மா உட்காந்துருக்காரு, ரிட்டையர்ட் ஆகிட்டார் மனுஷன், கஷ்டப்படுறாரு. நேராக போய் யாரும் தெரியும் யாருக்கும் தெரியாமல் ஒரு ஐநூறுரூவா கொடுத்துட்டு வந்துட்டோம். அல்லாஹ் தாலா ரொம்ப சந்தோஷப்படுறான். அல்லாஹ் தாலா ஜி அந்த ஐநூறுரூவா ஒரு நாலு நாளைக்கு அஞ்சு நாளைக்கு ஒரு வாரத்துக்கு சாப்பிடுவார் அவர். அல்ஹம்துலில்லாஹ், யாருக்குமே தெரியல நீ கொடுத்தது. அப்போ அந்த ஆளுடைய சூழ்நிலை எப்படின்னு உன் அறிவை வச்சு நீ விளங்கிக்கலாம். அல்லாஹ் சொல்கிறான், சில பேர் வந்து வெக்கத்தினால கேட்க மாட்டாங்க. உன் சொந்த பந்தமாக இருப்பாங்க, உன் கூட பிறந்தவங்களாக இருக்கலாம், உன்னுடைய சின்னத்தா பெரியத்தா பிள்ளைங்களாக இருக்கலாம், உன் பக்கத்து வீட்டுக்காரராக இருக்கலாம். தேவை இருக்கும். ஆனால் நம்ம எப்படி வாழ்ந்த குடும்பம், நம்ம அத்தா எப்படி இருந்தார், பள்ளிவாசல் எங்கள் அத்தா தான் கட்டி கொடுத்தாரு. ஒரு ஊருக்கு போயிருந்தேன், ஒரு ஏழை மனிதர் வீட்டுக்கு போயிருந்தேன். அவர் சொல்கிறார், இந்த எங்கள் அத்தா பெரிய நிலம் நிலம் சுவார்ந்தார், நிறைய நிலம் வச்சுருந்தார். கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு இடம் கேட்டாங்க. நான் இந்த கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் எங்கள் அத்தா தான் இடம் ஃப்ரீயாக கொடுத்தாரு. அவங்க இங்கே இல்லைன்னா ஊருக்கு வெளியே ஹாஸ்பிட்டல் கட்டலான்னு இருந்தார். ஹாஸ்பிட்டல் கட்டலான்னு இருந்தாங்க. ஊருக்கு வெளியே மக்கள் ரெண்டு மூணு கிலோமீட்டர் பஸ் ஏறி போகணும், ஆட்டோவில் போகணும். ஊருக்குள்ளே எங்கள் அத்தா இடம் இருந்துச்சு, நீங்கள் வச்சு கட்டிங்கன்னு ஃப்ரீயாக கொடுத்துட்டாரு. நீங்கள் பிரம்மாண்டமாக ஹாஸ்பிட்டல் கட்டிட்டாங்க. இவருக்கு வறுமை ஏற்பட்டுருச்சு பின்னாடி, அத்தா காசெல்லாம் வச்சுட்டு போயிட்டார். இவர் பீவிக்கு உடம்பு சரியில்லை, போய் வெளியில் தனியார் ஆஸ்பத்திரியில் போய் கேட்கறதுக்கு காசு இல்லை. அதே கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் க்யூவில் நிற்கிறார் இவரும் இவர் பீவியும். வரிசையில் டோக்கன் டோக்கன் வாங்கிட்டு போய் அந்த டாக்டர்கிட்ட வாங்கி அதே டோக்கன் வாங்கிட்டு போய் டாக்டர் எழுதி கொடுத்து மருந்து வாங்கி சாப்பிட்றாங்க அதே கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில். இன்றைக்கி அந்த ஆஸ்பத்திரி இருக்கக்கூடிய இடத்துடைய மதிப்பு ஒரு அஞ்சு ஆறு கோடி இருக்கலாம். எங்கள் அத்தை தான் கொடுத்தாருங்கிற. இப்போ சொன்னாங்க, வாங்கினாங்க யாரோ டாக்டருங்கெல்லாம் மாறி போயிட்டே இருக்காங்க. டெய் டெய்லி ஒரு டாக்டர் மாறுறாரு அவர். சார் டாக்டர் சார், இந்த இடம் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு இடம் கொடுத்ததே எங்கள் அத்தா தான், ஃபஸ்ட்டு எனக்கு க்யூவில் இடம் கொடுங்கன்னா போடா வெளியே போன்றோம், அவன் இடம் கொடுப்பான். கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் இடம் கொடுத்ததே எங்கள் அத்தா தான். க்யூவில் ஃபஸ்ட் இடம் கொடுப்பானா?
வரிசையாக கியூவில் வாயா, அந்த அளவுக்கு ஆயிடுச்சு. அந்த மாதிரி சில பேர் வாழ்ந்த குடும்பமாக இருக்கும். இன்றைக்கு அவர்கள் ஏழையாக இருப்பார்கள். யார்கிட்டையும் கேட்க வெக்கமாக இருக்கும். காசு எனக்கு வத்த வறுமையாக இருக்குன்னு சொல்லக்கூட வெக்கமாக இருக்கும். அல்லாஹ் சொல்கிறான், யஹ்சபுஹுமுல் ஜாஹிலு அக்னியா மினத் தஅஃபுஃப். அவர்கள் பிறரிடத்திலே தங்கள் தேவைகளை வாய் திறந்து சொல்ல மாட்டார்கள். அதனால் பார்ப்பவர்கள் அவர்களை வசதியானவர்கள் என்று எண்ணிக்கொள்வார்கள். வீட்டில் காலையில் டீ குடிக்க காசு இருக்காது, டீ குடிச்சிருக்க மாட்டான். நாஷ்டா சாப்பிட்றதுக்கு வீட்டில் பீவி சொல்லுவாங்க, ஒன்றும் இல்லையே, நீங்கள் ரவையாவது வாங்கிட்டு வாங்க, உப்புமா போட்டு சாப்பிட்லான்னு. இல்லையே, காசு தான் வாங்கிட்டு வர்றது, பட்னி. ஜும்மா வரத்துக்கு வந்துடும் புரிஞ்சுங்களா? சரி, ஜுப்பா ஜுப்பா எடுத்து அது கசகாம அயன் பண்ணி இந்த ஜுப்பாவை மாட்டிக்கிட்டு பசியோடு வந்து ஜும்மாவில் உட்காந்துருப்பார். ஆள் பாரு, மைனாரிட்டி மாதிரி இருக்கார், அப்படியே நீ நம்ம ஊர் எம்எல்ஏ மாதிரி இருக்கார் ஆள், நல்ல வசதி என்று மடையன் எண்ணுவான். பெருமா அல்லாஹ் தாலா அப்படி நினைப்பவன் பேர் மடையன்னு சொல்கிறான். யஹ்சபுஹுமுல் ஜாஹில், முட்டாள்கள் மடையர்கள் எண்ணிக்கொள்வார்கள் அவர்களை பணக்காரர்கள் என்று. தஅரிஃபுஹும் பிசீமாஹும், அவருடைய வேறு சில அடையாளம், முகம்லாம் வாடி இருக்கு, சில அடையாளங்களை வைத்து அவர்களின் தேவை என்ன என்பதை நல்லவர்கள் கண்டுகொள்வார்கள். உடனே எந்திரிச்சு போகும்போது தெரியாமல் ஜோப்பில் சொல்லி விட்டுற ஒரு ஆயிரம் ரூபா காசு, என்னங்க சும்மா சும்மா இருக்கட்டும் வைங்க, போயிட்டான், யாருக்கும் தெரியாமல் சொல்லி விட்டுறாரு. ஆனால் அல்லாஹ் ரொம்ப சந்தோஷப்படுறான். அதே உலகத்துக்கே தெரியாமல் எவ்வளோ காசு வச்சேன்னு அவருக்கு கூட தெரியல, ஜோப்பில் சொல்லி விட்டார், மேலே சொல்லி விட்டார். இப்படி எல்லாரும் சந்தோஷமாக சாப்பிடுவாங்க. யாருக்கும் தெரியாம கொடுக்குற குணம் உனக்கு இருக்கா? இப்போ நான் எவ்வளோ பெரிய சகி, நீ இவ்வளோ பெரிய கொடை வரலா, நாம செஞ்ச பாவங்களை யாருக்கும் தெரியாம எல்லாம் மன்னிச்சிருவாங்க. புரிஞ்சுங்களா? நூறு பக்கம் எழுதியிருப்பாரு வழக்கு பட்டோலையில், நாம செஞ்ச பாவங்கள்லாம் திடீர்னு காணா போயிடும். புரிஞ்சுங்களா? மலக்கு நூறு பக்கம் எழுதுன சீட்டே காணும், ஒன்றும் காணா அப்படின்னு அவரே முடிப்பாங்க. எல்லாம் ரொம்ப எழுதுன காணா போச்சு, சரி விட்டுரு, காணா போச்சுன்னா என்ன செய்ய முடியும்? மலக்குக்கே தெரியாது எப்படி காணா போச்சுன்னு. பட்டோலை எழுதி கொண்டு போய் போடணும்ல, எங்க எடை திராசுல போடணும்ல, ஆகிறதுல நூறு பக்கம் இரநூறு பக்கம் எழுதி வச்சு கஷ்டப்பட்டு கை வலிக்க மலக்கு காணா போயிடும். நீ ஐநூறுரூவா கொடுத்தது ஐநூறுரூவா, ஐநூறு பக்கம் காணா போயிடும். அல்லாஹ் தாலா அந்த பக்கத்தை தூக்கிடுறான். மலக்கு எங்கே வெறும் காலி தாளா இருக்குது, வாங்கி வச்ச தாளெலாம் சீட்லாம் அடிஷனல் சீட்லாம் வாங்கி வச்சோம் காலியாக இருக்கேன்னு பார்ப்பார் அவர். ரொம்ப ரொம்ப எழுதுனேன் காணா போச்சு இங்கே, அது நான் என்ன செய்ய முடியும், விட்டுரு. அந்த மாதிரி கருணையாளங்க அல்லாஹ் தாலா. நீ உனக்கு நீ மனுஷனாக பிறந்த உனக்கு இவ்வளோ கருணையா, இவ்வளோ அன்பா, இப்போ நான் எவ்வளோ கருணையான பார்த்துக்கோ, என் அன்பு என்ன நீ பார்த்துக்கோ.
அப்படின்னு நல்லா செய்வாங்க. அந்த மாதிரி தேடி போய் உதவி செஞ்சு பாரு. நீ அல்லாஹ்வை சந்தோஷப்படுத்துறதுக்கு ஒரு வழி இருக்குன்னு சொன்னால் நீ யாருக்கும் தெரியாமல் மறைச்சு கொடுக்கறது. ஒரு மனைவி கூட தெரியக்கூடாது. சரி, எதுக்குங்க அந்த ஆளுக்கே கொண்டு போய் அடிக்கடி காசு கொடுத்துக்கிறீங்க, தேவையில்லைங்க அப்படின்னு அவங்களே சொல்லி தடுப்பாங்க. உன் தாய் தந்தைக்கு தெரியக்கூடாது. இன்னும் சொல்ல போனால் நீ யாருக்கு கொடுக்குறையோ அவருக்கும் தெரியக்கூடாது. அந்த மாதிரி கொடு. அல்லாஹ் ஜல்லஷான் தன் அருட்கொடைகளை கொட்டுவான் உனக்கு. எந்த அளவுக்கு கொட்டுவான்? அவர் என்னங்க சம்பாதிக்காத மாதிரி சம்பாதிக்காத மாதிரி வீட்டிலே உட்காந்துருக்க மாதிரி தெரியுது. அஞ்சு நேரம் தொழு வர்றாரு, இப்படி கடத்தல போகிறாரு, சாமான் வாங்குறாரு, வீட்டெல்லாம் கட்டிட்டு இருக்கிறாரு, எப்படி தான் காசு வருது தெரியல, அச்சடிக்கிறாரா, நோட்டு கிட்ட அவர் வீட்டில் அச்சடிக்கிறாரா என்னன்னு தெரியலையே என்று எல்லாம் ஆச்சரியப்படுவாங்க. அந்த அளவுக்கு அல்லாஹ் கொட்டுவான் உனக்கு. நீ எப்படி மற்றவர்களுக்கு மறைத்து ஒருத்தருக்கு உதவி செய்யறியோ அல்லாஹ் எல்லாருக்கும் மறைச்சு உனக்கு உதவி செய்வான். அல்லாஹ் அல்லாஹ்வுடைய உதவி உனக்கு வந்துக்கிட்டே இருக்கும். மின் ஹைசு லா யஹ்தசிப். அப்போ இதெல்லாம் வந்து அந்த தர்மத்துடைய எப்படி கொடுக்குற, யாருக்கு கொடுக்குற, எந்த அடிப்படையில் கொடுக்குறீங்க, எந்த உன்னுடைய எந்த நிலையில் கொடுக்குறாய், அதை பொறுத்தும் இருக்கு. பத்து ரூபா கொடுக்குறாங்கன்னா எல்லாருக்கும் ஒரே சவாபு கிடையாது. ஒரு நூறுரூவா ஒருத்தர் தர்மம் செய்கிறாருன்னா எல்லாருக்கும் ஒரே சவாபு கிடையாது. புரிஞ்சுங்களா? ஒருத்தர் நூறுரூவா கொடுக்குறாரு, அதில் சேர்ல உட்காருங்க. ஒருத்தர் ஒரு நூறுரூவா கொடுக்குறாரு, அவர் சம்பளம், அவர் மாத வருமானம் ஒரு லட்சம், அவர் நூறுரூவா பள்ளிவாசல் உண்டியில் போடுறாரு. ஒருத்தர் ஜும்மா வசூலில் உண்டியல்ல நூறுரூவா போடுறாரு, அவருக்கு மாதம் சம்பளமே பத்தாயிரம் ரூபா. ஒரு ஜும்மாவுக்கு நூறுரூவா போட்டால் நாலு ஜும்மாவுக்கு நானூறுரூவா ஆச்சு. இவருக்கு அல்லாஹ் தாலா அதை விட நூறு மடங்கு சவாபு கொடுக்கும். ஒருத்தர் டெய்லி மூட்டத்துக்கு தான் சம்பாதி, காலையில் எழுந்திரிச்சு கடத்தருவில் போய் கத்திரிக்காயெல்லாம் வாங்கி, கத்திரிக்காய் தெரு தெருவா விற்றார். வெட்ட வெயிலில், வேகாத வெயிலில் காலையிலேருந்து ஜும்மா வரைக்கும் சுற்றினார்னா முந்நூறுரூவா கிடைக்கும் அவருக்கு. என்ன கிடைக்கும்? ஏன்னா அந்த கத்திரிக்காய் மூட்டை இருக்கே, அது மொத்த விலையே ஆயிரம் ரூபா. ஆயிரம் ரூபாய்க்கு தான் சாமான் இருக்குது மூட்டையில். அந்த வீட்டு தெரு தெருவா சுற்றி விற்கிறார். விற்றா ஆயிரத்தி முந்நூறுரூவாய்க்கு விற்கும். அந்த முந்நூறுரூவா எடுத்துகிட்டு வந்து ஜோப்பில் வச்சு அதுலேருந்து ஒரு பத்து ரூபா போடுறாரு. வேர்வை வே வேக்க கொண்டு வந்து மூட்டையை ஒரு மூலையில் வச்சுட்டு ஒரு செஞ்சுட்டு ஜும்மாக்கு வந்துடுறாரு. ஒரு அதில் ஒரு இருபது ரூபா பத்து ரூபா போடுறாருன்னு வச்சுக்கோங்களேன். இல்லை எவ்வளோ கருணையாளன் பார்த்தீங்க. அதே அவர் ஆயிரம் ரூபா போட்டது பெருசு கிடையாது, இவர் பத்து ரூபா போடுறது பெருசு அல்ல. இதுக்கு அளவற்ற நன்மை கொடுக்குறான் அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா. நீ எந்த நிலையில் கொடுக்கிறாய் என்பதையும் அல்லாஹ் பார்க்கிறான்.
புரிஞ்சுங்களா? ஒரு மனுஷன் இவருக்கு ரொம்ப தேவை இருக்கு, குடும்பம் இருக்கு, மனைவி மக்கள் இருக்கு, அந்த நேரத்தில் உதவி செய்யற எல்லாம் பல மடங்கு சவாபு தர்றோம். ஒருத்தர் காசு மூட்டையெல்லாம் சேர்த்து வச்சு கடைசியாக டாக்டர் சொல்லிட்டாங்க, இல்லைங்க வீட்டுக்கு தூக்கிட்டு போயிருங்கன்ட்டாங்க. ஆளை டாக்டர் பார்த்துட்டு ட்ரீட்மெண்ட்லாம் எங்களுக்கு முடிஞ்சிச்சுங்க, இனிமேல் கஷ்டம்தான் புரிஞ்சுங்களா? இங்கே உயிர் போகிறதுக்கு ஆ நீங்கள் வீட்டில் கொண்டு போய் வச்சு நிம்மதியாக ஏதாவது கேட்குறத வாங்கி கொடுங்க, ஒரு ஒரு வாரம் நாக்கு பிடிக்கும் கூட்டி போயிருங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. முடிஞ்சு போச்சு, நாலாவது கட்டத்தை தாண்டிடுச்சு சொல்கிறாங்களா சில பேர். முடிஞ்சு போச்சு, இனி ஒன்றும் செய்ய முடியாதுன்னு கொண்டு போயிருங்க, வீட்டில் போய் வச்சு கேட்குறத வாங்கி கொடுங்க, ஆ கொஞ்சம் சந்தோஷமாக போய் போய் சேரட்டும் அப்படின்னு அமுச்சு விட்ருவாங்க. இப்போ வர இன்னும் இன்னும் எத்தனை நாள், மூணு நாள் தான் இருக்குது. இந்த வீட்டை நான் அல்லாவுக்காக தர்மம் செய்கிறேன், செல்லவே செல்ல. பள்ளிவாசலுக்கு ஐம்பது ரூபா கேட்டால் கொடுக்கல, பள்ளிவாசலுக்கு போய் நூறுரூவா கேட்டால் காசு கொடுக்கல. இப்போ ஆள் தேராது, இனிமேல் வந்து பொழைக்க மாட்டாருன்னு தெரிஞ்சவங்க ஆ இந்த வீட்டை நான் அல்லாவுக்காக பள்ளிவாசல் கொடுக்குறேன், அப்படி ஒரு தர்மம் செல்லாதுன்ட்டான். யார் தன் வாழ்க்கையின் இறுதி கட்டத்தில் உயிர் இனிமேல் பிழைக்க மாட்டோம் என்ற நிலையில் மரச மௌத்தில் அவர் செய்யக்கூடிய தர்மமும் செல்லாது, அவர் செய்யக்கூடிய வசியத்தும் செல்லாது. அந்த நேரத்தில் போய் நான் அவருக்கு சேரேன் இதுக்கு சேரேன்னு, ஏன்னா அவர் மூத்து மூத்து வந்து நெருங்கி விட்டது என்றால் மூத்து ஆன மாதிரி அர்த்தம். மூத்து ஆயிட்டார் அவர். இப்போ சுத்திரம் யாருக்கு போயிடுச்சு? அடுத்த தலைமுறைக்கு போயிடுச்சு, அவங்க புள்ள குட்டிக்கு போயிடுச்சு. ஏன்னா மூத்த கையில் வச்சுட்டு இந்த கையில் மூத்த வச்சுட்டு அந்த கையில் இதுக்கு தர்மம் செய்கிறேன், அதுக்கு பத்தாயிரம் கொடுத்துருங்க, இதுக்கு ஒரு லட்சம் கொடுத்துருங்க, அதுக்கு நாலு லட்சம் கொடுத்துருங்கன்னு அது செல்லாது. விளங்குங்களா? அது மாதிரி அந்த அது அது அல்ல அது பிரியம் இல்லை. அப்போ என்ன செய்யணும்? நன்கு இருக்கிற பொழுது வஹுவ சஹீஹுன் ஷஹீஹுன் பெருமாள் சொல்றாங்க, சொல்றாங்க தர்மங்களை மேலானது யார் உடல் ஆரோக்கியமாக இருக்கும் நிலையில், பணம் அவருக்கு தேவை இருக்கும் நிலையில், அவருக்கே ஆயிரம் தேவை இருக்கு, அவருக்கு பிள்ளை குட்டி நாலு பேர் இருக்கு, இன்னும் மகளை கட்டி கொடுக்க வேண்டியிருக்கு, ரெண்டு பொம்பளை பிள்ளை இருக்கு, ரெண்டு ஆம்பளை பிள்ளை இருக்கு, கட்டி கொடுக்க வேண்டியிருக்கு, நாலு நாலு தேவை இருக்கு, வீடு கட்டாமல் இருக்கு, தேவை இருக்கும் நிலையில் செலவு செய்கிறார் அல்லாவுக்காக வேண்டி, உயர்ந்த நன்மை. எல்லா பிள்ளையும் கட்டி கொடுத்தாச்சு, பசங்கெல்லாம் கட்டி செட்டில் ஆகிட்டாங்க, இப்போ பொம்பளை பிள்ளைலாம் கட்டி கொடுத்து செட்டில் ஆகிட்டாரு, எல்லாத்துக்கும் வீடு கட்டி கொடுத்தா முடிஞ்சு. இவர் சும்மா உட்காந்து ரிட்டையர்டு பர்சன் உட்காந்துருக்காரு, சம்பளம் வாங்குறது சம்பளம் வருது, இல்லைன்னா இந்த பென்ஷன் வருது, அதை வாங்கி டென்ஷன் இல்லாமல் சாப்பிட்ருக்காரு, பென்ஷன் வாங்கி வச்சுக்கிட்டு. இப்போ நூறுரூவா இரநூறுவா கொடுக்குறாரு, இது பெருசு கிடையாது. வஹுவ சஹீஹுன் ஷஹீஹுன், எனவே அவர் உடல் ஆரோக்கியமாக இருக்கும் நிலையில் ஆனால் இன்னும் அவருக்கு ஆயிரம் தேவைகள் இருக்கும் நிலையில் தர்மம் செய்கிறார். இது அல்லாஹ் இடத்துல மிக உவப்பான தர்மம் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சஹீஹுன் வ ஷஹீஹுன் தான், அஷஹீஹுன் சஹீஹுன் நஃப்ஸ், அந்த தேவையில் இருக்கும் நிலையில் அல்லாஹ் தஆலா நிறைய கொடுக்குறான் அப்படின்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்போ அந்த மாதிரி ஒரே செயலில் நம்முடைய எண்ணங்களை பொறுத்து, நாம் எதை எண்ணுகிறோமோ அதை பொறுத்து அல்லாஹ் தஆலா இடத்திலே நன்மைகள் அதிகமாக கிடைக்கிறது. அதில் என்ன செய்யணும்? எண்ணங்களை ஒருமுகப்படுத்துங்கள். எந்த காரியமும் அல்லாஹுக்காக செய்கிறேன்ற சிந்தனையை கொண்டு வரணும். அல்லாஹ் நம்மை அனைவரையும் மன்னிப்பானாக. உள்ள தூய்மையோடு நற்காரியங்கள் செய்வதற்குண்டான நன்மையை அல்லாஹ் வழங்குவானாக. பிறர் மெச்சுவதற்கும் பிறர் பாராட்டுவதற்கும் மற்றவர்களுடைய வெகுமதிகள் கிடைப்பதற்கும் உலக துனியாவை அடைவதற்கும் காசு பணம் கொடுப்பான்ற எதிர்பார்ப்புக்கும் புகழ்வான என்னைய நாலு பேர் பதவி கொடுப்பான், இந்த எதிர்பார்ப்புகளுக்கெல்லாம் வேலை செய்யாமல் அல்லாஹ்வுக்காக வேண்டி இஹ்லாசுடனே நற்கர்மங்கள் செய்யக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.